வணக்கம் நண்பர்களே, இது சிவதன்யா அகாடமி. இலக்கு ஒன்றுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அரசு வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய கருப்பொருளோட தொடர்ச்சியா நம்ம பொதுத்தமிழ் மற்றும் பொது அறிவுக்கான வீடியோக்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலை பதிவிட்டுட்டு வரோம். நீங்க புதுசா நம்மளுடைய சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நம்ம அந்த வீடியோல நைன்த் ஸ்டாண்டர்ட்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். பொது தமிழை பொறுத்த வரைக்கும், பொது அறிவை பொறுத்த வரைக்கும் டென்த் ஸ்டாண்டர்ட் சோசியல் ஃபுல்லா நம்ம கவர் பண்றோம். ஏன் அப்படின்னா இந்த நைன்த் அண்ட் டென்த் பொது தமிழ் பிளஸ் நியூ புக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் சோசியல், இந்த மூணு புத்தகத்தை நீங்க படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஐம்பது முதல், அதிகபட்சம் நான் சொல்றேன், ஐம்பது முதல் ஐம்பத்தஞ்சு கேள்வி வரைக்கும் கட்டாயம் நம்ம எடுக்க முடியும். பொது தமிழ்ல மட்டுமே நைன்த் டென்த் படிச்சோம் அப்படின்னா எத்தனை கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சு கேள்வியிலிருந்து நாற்பது கேள்வி வரைக்கும் இடம்பெறும். அந்த சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே தெளிவாக ஒரு வீடியோ கொடுத்ததை பார்த்தீங்கன்னா தெரியும். டென்த்து சோசியல் சயின்ஸ் புக்கை மட்டும் படிச்சோம்னாலே வரக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ ப்ரிலிம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கேள்வி வரைக்கும் கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியும். அதோட தொடர்ச்சி எப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நைன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ்ல இருக்கக்கூடிய செய்யுள் முதல் பாடல் ஏற்கனவே நம்ம திராவிட மொழி குடும்பம் முதல் வீடியோ நம்ம கொடுத்துருக்கிறோம், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னா தமிழ் ஓவியம், அதாவது ஈரோடு தமிழ் அன்பன் அவருடைய தமிழ் ஓவியம் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்யுள் பாடலாக நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்த்துலாம். அதாவது காலம் பிறக்கும் முன்னே பிறந்தது தமிழே. எந்த கா ஏன் ஏன் நம்ம அந்த பாடல் வரியை முதற்கொண்டு சொல்றோம் அப்படின்னா இதுல இருந்து ஒரு பாடல் வரியை கொடுத்து எக்ஸாம்ல அப்படியே கேட்பாங்க. காலம் பிறக்கும் முன்னே பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையா இருப்பதும் தமிழே என்ற பாடலை பாடியவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. நம்ம புக் பேக்ல இருக்கிற ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய ஆசிரியர் உரை அதை மட்டும் நம்ம படிச்சுட்டு போனோம்னா கண்டிப்பா இப்ப கேள்விகள் அதிகபட்சமா இடம்பெறதில்லை. ஒவ்வொரு கேள்வியும் உள்ளிருந்து எதை கேட்பாங்கன்னே சொல்ல முடியாது. அதனால நம்ம பாக்குறோம், கவனிங்க. காலம் பிறக்கும் முன்னே பிறந்தது தமிழே. அதுக்கு முன்னாடி இதுல நுழையும் முன் அப்படின்னு ஒவ்வொரு பாடத்திலுமே கொடுத்திருப்பாங்க, அதை நம்ம கண்டிப்பா படிச்சுட்டு போகணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ் ஓவியம் ஈரோடு தமிழன்பனுடைய நூல். என்றென்றும் நிலை பெற்ற தமிழே, தோற்றத்தில் தொன்மையும் நீதான், தொழில்நுட்பத்தை ஏற்ற புதுமையும் நீதான், அறியும் இலக்கணம் தந்ததும் நீதான், அரிய இலக்கணம் கொண்டதும் நீதான், காலந்தோறும் உன்னை புதுப்பித்துக் கொண்டு கணினி தமிழாய் வலம் வருகிறாய், ஆதி முதல் எல்லாமுமாய் இலங்குகின்ற உன்னை தமிழ் ஓவியமாக கொண்டு மகிழ்கின்றோம் அப்படின்னு ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு பாடல் ஆரம்பிக்குது. இப்ப நம்ம பாடல் வரியை படிச்சிடலாம், அப்புறமா நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு படிச்சிடலாம். கவனிங்க. காலம் பிறக்கும் முன்னே பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே, அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள், நிகரிலா காப்பிய பூவனங்கள் உன் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வனங் ஊர்வலங்கள். சரிங்களா? அடுத்து காலம் பிறக்கும் முன்னே பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே, ஏன் இவ் இருட்டென கேட்டு வரும் நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும். அடுத்த வரியை பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கண்டிப்பா இந்த கேள்வி கேட்கப்படும் இனி வரும் காலங்கள்ல.
மானிட மேன்மையை போதி சாதித்திட குரல் மட்டுமே போதுமே ஓதி நட என்று சொல்லியவர் யார், என்று கூறியவர் யார்? கண்டிப்பா அந்த கேள்வி கேட்பாங்க. மானிட மேன்மையை சாதித்திட குரல் மட்டுமே போதுமே ஓதி நட என்று சொன்னவர் யார்? ஈரோடு தமிழன்பன். அடுத்து பாருங்க, அடுத்த வரி, காலம் பிறக்கும் முன்னே பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. அடுத்த வரி பாருங்க, எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்த்தது தாயனவே. எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏங்கி வளர்த்தது தாயனவே. சித்தர் மரபிலே தீது அறுக்கும் புது சிந்தனை வீச்சுக்கள் பாய்ந்தனவே. சித்தர் மரபிலே தீதறுக்கும் புது சிந்தனை வீச்சுக்கள் பாய்ந்தனவே. காலம் பிறக்கும் முன்னே பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. விரலை மடக்கியவன் இசையில்லை எழில் வீணையில் என்று சொல்வது போல், விரலை மடக்கியவன் இசையில்லை எழில் வீணையில் என்று சொல்வது போல், குறைகள் சொல்வதை விட்டு விட்டு புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய், புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு அழகான இந்த கவிதை எழுதியவர் யார் அப்படின்னா ஈரோடு தமிழ் அன்பன். இப்ப ஈரோடு தமிழ் அன்பனை பத்தி நம்ம தெளிவா பார்த்துடலாம். அதே மாதிரி இந்த பாடல் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா எத்தனை எத்தனை, விட்டு விட்டு, இது வந்து அடுக்கு தொடர். ஏந்தி என்பது வினையெச்சம். நம்மளுடைய வகுப்புகள்ல புத்தகத்திலிருந்து வரி வரியா உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணப்படும். எந்த கேள்வி எப்படி கேட்பாங்க அப்படின்னு ஒவ்வொரு இடையிலையும் நம்ம சொல்லப்படும். நம்ம சொன்னது மாதிரியே வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேள்வி கேட்டிருப்பாங்க. அன்னைக்கு நான் ஆதாரத்தோட நம்மளுடைய வீடியோவோட நான் உங்களுக்கு காண்பிப்பேன், அது நடக்கும். ஏன்னா நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக பொதுத்தமிழ் மற்றும் பொது அறிவுக்கு ரெண்டு புத்தகம் கொடுத்துருக்கிறோம். அதுல இருந்து கிட்டத்தட்ட பொது தமிழ்லாம் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு எண்பத்தி மூணு கேள்விகள் லாஸ்ட் நடந்த குரூப் ஃபோர்ல வந்துச்சு. நான் ஆதாரத்தோட டிஸ்கிரிப்ஷன்ல போறேன் பாருங்க. நிறைய கேள்விகள் நான் எப்படி மேக் பண்ணியிருந்தேனோ அதே மாதிரியே வந்துருச்சு. அந்த கான்ஃபிடென்ட்ல தான் நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணியே சொல்றேன். நம்ம சொல்றது மாதிரியே கொஸ்டின் வந்திருக்கும். நான் இனிமேல் ஆதாரத்தோட என்னோட கிளாஸவே அப்படின்னு நான் உங்களுக்கு லைவ்ல எடுத்து காட்டுவேன். அது நடக்கும், பார்த்துக்கலாம். சரி பாருங்க, அடுத்து காலமும் என்பது இலக்கண குறிப்பு முற்றுமை. காலமும் என்பது இலக்கண குறிப்பு என்னது? இது முற்றுமை. அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முற்றுமை, எண்ணுமை, உம்மை தொகை அப்படின்ற மூணு இலக்கண குறிப்பு இருக்கு. முற்றுமை அப்படின்னா ஒரே ஒரு சொல் மட்டும் இருந்து அது உம் அப்படின்னு முடியும், அது முற்றுமை. ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் இருந்து உம் அப்படின்னு முடிஞ்சு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் சொல்லுவாங்க எண்ணுமை. ஃபார் எக்ஸாம்பிள் இரவும் பகலும், உம் வெளிப்படையா வந்துச்சுன்னா அது எண்ணுமை. சரிங்களா? வெறும் காலமும் அப்படின்னு மட்டும் இருந்துச்சுன்னா அது என்னது? முற்றுமை. காலமும் நேரமும் அப்படின்ற ரெண்டு இருந்து வெளிப்படையா அந்த உம் அப்படின்றது வெளிப்பட்டுச்சுன்னா அது எண்ணுமை. அதே மாதிரி இரவு பகல் அப்படின்ற வார்த்தை மட்டும் இருக்கு, உம் அப்படின்ற வார்த்தை மறைஞ்சு வந்துச்சுன்னா அது வந்து உம்மை தொகை. இது மாதிரியான இலக்கணங்கள் தொடர்ச்சியா நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்ப்போம். இப்போ நம்ம அந்த தலைப்புக்குள்ள போகலாம், அதுதான் முடிய போகுது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்துக்கணும். வளர்ப்பாய், ஏன்னா எதை வேணாலும் கேள்வி கேட்பாங்க, சிலபஸ் படிலாம் கிடையாது. தமிழை பொறுத்த வரைக்கும் ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் எதை வேணாலும் கேள்வி கேட்பாங்க. அதனால நம்ம தயாரா இருக்கணும். வளர்ப்பாய், வளர் கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் ஆய். வளர் என்பது பகுதி, இப் என்பது சந்தி, அடுத்த இப் என்பது எதிர்கால இடைநிலை, ஆய் என்பது முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. இந்த பகுபத உறுப்பிலக்கணம்னா தெளிவா லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நம்ம தெளிவா தனித்தனியா வீடியோக்கள் கொடுப்போம். இப்போதைக்கு நம்ம ஒவ்வொரு தலைப்புலையும் நம்ம பார்த்துட்டே போகலாம். அடுத்து பாருங்க, நூல்வெளி.
இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ்ல இருக்கு. நம்மளுடைய ஈரோடு தமிழன்பன் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் ஓவியம் என்ற நூலினுடைய ஆசிரியர். ஈரோடு தமிழன்பன் தான் அந்த தமிழ் ஓவியம் என்னும் நூலில் இடம்பெற்ற கவிதை தான் இப்ப நம்ம பார்த்த காலம் பிறக்கும் முன்னே பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையா இருப்பதும் தமிழே, அகமாய் புக புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடல் வரியை எந்த நூலில் இடம்பெற்றிருந்தது? தமிழோவியம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கவிதை குறித்து இந்த கவிதை குறித்த முன்னுரை, ஒவ்வொரு க கவிதை ஒரு புத்தகம் எழுதுவோம், அதனுடைய முன்னுரை எழுதுவாங்களே, அதுல தரமான ஒரு கேள்வி, கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சியில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி. ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு பூவின் மலர்ச்சியையும் குழந்தையின் புன்னகையையும் அறிந்து கொள்ள அகராதிகள் தேவையில்லை என்று சொன்னவர் யார்? ஒரு பூவின் மலர்ச்சியையும் குழந்தையின் புன்னகையையும் அறிந்து கொள்ள அகராதிகள் தேவையில்லை என்று சொன்ன ஈரோடு தமிழன்பன். கண்டிப்பா இந்த கேள்வி கேட்கப்படும். எந்த நூலுடைய முன்னுரையில சொல்றாரு, எந்த கவிதையுடைய முன்னுரையில சொல்றாரு? அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள் சொல்லக்கூடிய காலம் பிறக்கும் முன்னே பிறந்தது தமிழே அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் இடம்பெற்ற தமிழோவியம் அதனுடைய முன்னுரையில தான் அது எழுதுறாரு. ஒரு பூவின் மலர்ச்சியையும் குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவையில்லை, அதுபோலதான் கவிதையும் பாடலும் அப்படின்னு சொல்றாரு. சரியா? அடுத்து பாருங்க, ஈரோடு தமிழன்பன் புதுக்கவிதை, சிறுகதை முதலான பல வடிவங்களில் படைப்புகளை வெளியிட்டுள்ளார். அப்ப கேள்வி எப்படி தெரியுமா கேட்பாங்க? கீழ்காண்பவர்களுள் புதுக்கவிதை, சிறுகதை உள்ளிட்ட பல்வேறு தளங்களில் தனது படைப்புகளை வெளியிட்டவர் யார் அப்படின்னு கொடுப்பாங்க. எல்லாமே கேள்விதான். அடுத்து பாருங்க, இந்த கேள்வி பள்ளி ரீசெண்டா குரூப் டூல கேட்டாங்க. ஹைக்கூ சென்ட்ரியு லிமரைக்கு. இந்த ஹைக்கூ சென்ட்ரியு லிமரைக்கு அப்படின்றது லெவன்த் ஸ்டாண்டர்டு சிறப்பு தமிழ்ல இயல் ஒண்ணுல தெளிவா கொடுத்துருக்குறாங்க. அது நம்ம அடுத்து விரைவில் நம்ம சிறப்பு தமிழுக்குன்னு தனியா சீரியஸ் வீடியோக்கள் வரும், நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், மறக்காம உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, ஈரோடு தமிழன்பன் என்ன பண்ணிருக்கிறாருன்னா ஹைக்கூ சென்ட்ரியு லிமரைக்கு அப்படின்ற வடிவங்கள்ல கவிதை படைத்தவர், புது புது வடிவங்களில் கவிதை படைத்தவர். இவரது வணக்கம் வள்ளுவ ரொம்ப முக்கியம். வணக்க வள்ளுவம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கேள்வி எப்படி கேட்பாங்க? வணக்கம் வள்ளுவ என்ற நூலின் ஆசிரியர் யார்? வணக்கம் வள்ளுவ என்ற ஈரோடு தமிழன்பனின் நூலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? எந்த ஆண்டு? ரெண்டாயிரத்தி நாலு. வணக்கம் வள்ளுவ என்ற நூலுக்காக ஈரோடு தமிழன்பன் அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலு. அடுத்து வந்து பாருங்க, தமிழன்பன் கவிதைகள் அப்படின்ற ஒரு கவிதை தொகுப்புக்காக தமிழக அரசின் பரிசு பெற்றுள்ளது. தமிழக அரசினுடைய பரிசு பெற்ற தமிழன்பனின் கவிதை ஈரோடு தமிழன்பனுடைய கவிதைகள் என்னது? தமிழன்பன் கவிதைகள். அடுத்து கூடுதலா ஒரு நாலு தகவல் இருக்கு, நாலுமே ரொம்ப முக்கியம் பாருங்க. இனிமையும் நீர்மையும் தமிழனலாகும் பிங்கள நிகண்டு, அதனுடைய ஆசிரியர் பிங்களர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். இனிமையும் நீர்மையும் தமிழனலாகும் முக்கியம் என்று சொன்னவர் யார்? இது கேள்வி கேட்பாங்க. இனிமையும் நீர்மையும் தமிழனலாகும் ஈரோடு தமிழன்பன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம், யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல யாரு இனிமேல் எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னவர் யாரு? பாரினிலே காணோம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பாரதியார்.
யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொன்னவர் யாரு? பாரதியார். அடுத்து பாருங்க, உலக தாய்மொழி தினம் என்னைக்கு? உலக தாய்மொழி தினம் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு. ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி இருபத்தி ஓராம் நாள் சர்வதேச அல்லது உலக தாய்மொழி நாள் கொண்டாடப்படுகிறது. அடுத்து தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் இலங்கை மற்றும் சிங்கப்பூர். தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் இலங்கை மற்றும் சிங்கப்பூர். அதே மாதிரி இலங்கை மொரீசியஸ் பணங்க பணத்தில் என்னது ரூபாயில வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி அச்சிடப்பட்டுள்ளது. மொரீசியஸ் மற்றும் இலங்கை பணத்தில் என்னது தமிழ் மொழி அச்சிடப்பட்டுள்ளது. அது ஃபர்ஸ்ட் லெசன்ல நம்ம பார்த்தோம். அவ்வளவுதான். நம்ம அடுத்த வீடியோல தமிழ் விடு தூது அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்க்கலாம். இது மாதிரி தொடர்ச்சியா தமிழ் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் நியூ புக் ஃபுல்லாவே நம்மளுடைய கிளாஸ்ல வரும். ஓல்டு புக்கும் இடையிடையே வரும். இப்போ நம்ம டிசம்பருக்குள்ள நம்ம என்ன டார்கெட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா டென்த்து சோசியல் புக்கை ஃபுல்லா முடிக்கணும். Ninth and tenth Tamil book தரோவா இதே மாதிரி வரி வரியா ஒண்ணு விடாம மொழித்திறன் பயிற்சி நூக்கன் கார்னர் எதுவுமே விடாம நடத்தி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கோட பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய பயிற்சி மையம் சார்பாக பொதுத்தமிழ் மற்றும் பொது அறிவுக்கு வரி வரியா தயார் செய்யப்பட்ட கிட்டத்தட்ட பதினோராயிரம் கொஸ்டின்ஸ் இருக்கக்கூடிய ரெண்டு புத்தகம் வினா வங்கி புத்தகம் இருக்கு. அதை பத்தின டீட்டெயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் குரூப் டூ ஆசிரியர் நியமன தேர்வுல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் பின் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை பார்த்துட்டு தேவைப்படுறவங்க தயவு செஞ்சு தொடர்பு கொள்ளலாம். Nine six two six one two nine four seven four அப்படின்னு நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். தமிழ் புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அறநூறு மற்றும் ஜென்ரல் ஸ்டடிஸ் புத்தகம் அறுநூத்தம்பது பிளஸ் கொரியர் சார்ஜ் வரும். நீங்க ரெண்டு புக்குமே சேர்ந்து ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு ரூபா தான், கொரியர் சார்ஜ் வராது. நீங்க தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் நம்ம புத்தகத்தை அனுப்பி வச்சிருவோம். நன்றி, வணக்கம்.